Hi friends, Mayilai food Tamil சேனல்லேருந்து நான் உங்கள் கற்பகம் பேசுகிறேன். இன்றைக்கி சத்து மாவு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சத்து மாவு கேக் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் சத்து மாவு, பால்வாடியில் கொடுத்த சத்து மாவு. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளவு எடுத்துக்கலாம். அரை கப் சர்க்கரை பொடி பண்ணது, அரை கப் பால், கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய்யும் வெண்ணெயும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக எல்லா பக்கமும் படுற மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு போட்டாச்சு. இந்த அளவுக்கு இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு குக்கர் வச்சு கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் மாவு கொட்டிக்கலாம். இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே சுகர் சர்க்கரை வெல்லம் போட்டு தான் தருவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே பால் ஊற்றிக்கலாம். பால் ஆறின பாலாக இருக்கணும். காய்ச்சி ஆற வச்ச பால். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். ஏலக்காவையும் போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வெண்ணெயும் மாவும் போட்டு வச்சுன்னு அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இது மாதிரி ஒரு 2-3 முறை தட்டி விடுங்க. இந்த பபுள்ஸ்லாம் இருந்தால் நல்லா சரியாயிடும்.
இப்போ நம்ம குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஃபுல் சிம்மில் போட்டுருங்க. இது உள்ள முள்ளமாக எடுத்து வச்சுக்கோங்க. மாதிரி உள்ளே வச்சுட்டு குக்கருக்கு கேஸ்கட் போட வேண்டாம். நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம் ஃபுல்லாக சிம்மில் போட்டுருங்க. 25 நிமிஷம் இருக்கட்டும். 25 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் நடுவில் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணி இந்த முந்திரி போட்டு வச்சுருக்கேன். சும்மா வீடியோக்காக அழகாக இருக்கும்னு. இது மாதிரி ஒரு கத்தி விட்டு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். வெந்துடுச்சு. அப்படி வேகலைன்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது நல்லா எடுத்து வெளியில் வச்சு ஆற வைக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறிடுச்சு. நம்ம கத்தி வச்சு இப்படி ஓரத்தில் எடுத்து விட்டுக்கலாம். லைட்டாக ஃபுல்லாக எடுத்து விட்டுடலாம். எடுத்துட்டு ஒரு தட்டு வச்சு கவுத்து வச்சுக்கலாம். நல்லா கேக் ரெடி ஆயிடுச்சு. சுவையான சத்து மாவு கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பசங்க சத்து மாவு கஞ்செல்லாம் குடிக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டியும் குடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.